Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை யோபின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குவார். ஹல்லேலூயா. தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை நடத்தக்கூடாதபடிக்கு நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை தேவன் அவர்களுடைய உபாயங்களை திட்டங்களை தேவன் அபத்தமாக்குகிறார். தந்திரக்காரர், தந்திரசாலிகள், தந்திரமானவர்கள், வஞ்சகர் வேதம் சொல்லப்பட்டு. அன்பு தேவஜனமே, அந்த தந்திரக்காரரின் கைகள், அந்த தந்திரக்காரர்னா யாரு? அவர்கள் வஞ்சகர், தந்திரமானவர்கள், தந்திரமான செயல்களை செய்கிறவர்கள், புத்திசாலித்தனமுள்ள தீயோரின் திட்டங்கள் சொல்லப்பட்டிருக்கு. புத்திசாலியான தீயோரின் திட்டங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தந்திரக்காரர்கள் புத்திசாலித்தனமா செய்யறேன்னு சொல்லிட்டு தீமையான திட்டங்களை செய்கிறவர்கள். வஞ்சகர்களின் திட்டங்களை தேவன் என்ன பண்றாராம்? தகர்த்தெறிகிறார். வஞ்சகரின் திட்டங்களை தேவன் தகர்த்தெறிகிறார். அவர்களின் கைகளோ ஒன்றையும் சாதிக்க மாட்டாது. அவர்கள் வெற்றி அடையாதபடிக்கு, அவர்கள் ஒன்றும் சாதிக்க முடியாதபடிக்கு, அவர்கள் வெற்றி கிடைக்காதபடிக்கு அவர்களுடைய திட்டங்களை செய்து முடிக்காமல் இருக்க அவர்களுடைய திட்டங்களை பொய்யாக்குகிறான் வேதம் சொல்லுது. அவர்களுடைய திட்டங்களை தேவன் பொய்யாக்குவாராம். செய்ய முடியாதபடிக்கு தேவன் அவர்களுடைய திட்டங்களை முறியடிக்கிறாராம். அவர்கள் செய்ய முடியாதபடிக்கு தடுக்கிறாருன்னு வேதம் சொல்லுதுங்க. தடுக்கிறார். சில பெரியவர்கள் பழமொழி சொல்லுகிறது உண்டு. ஒரு நம்ம ஒரு திட்டம் போட்டா தெய்வம் ஒரு திட்டம் போடுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு திட்டம் போட்டா தெய்வம் ஒரு திட்டம் போட்டு போடுதுன்னு. இன்னைக்கு தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய திட்டங்களை தேவன் தகர்க்கிறாராம். அவர்களுடைய கைகளை ஒன்றையும் சாதிக்காதுன்ட்டு அவர்களுடைய காரியங்கள் வாய்க்காதபடிக்கு தேவன் தடுக்கிறார். அவர்களுடைய காரியங்களை திட்டங்களை தேவன் பொய்யாக்குகிறான்னு வேதம் சொல்லுதுங்க. திட்டங்களை பொய்யாக்குகிறார் தேவன், அதை தடுக்கிறார். செயல்களை முடிக்க விட மாட்டார், செயலற்றதாக்குவார், செயல்களை முடிக்க விட மாட்டார் வேதம் சொல்லுதுங்க. இன்றைக்கும் நம்மளுடைய காரியங்கள் எப்படிப்பட்டது, நம்மளுடைய கிரியைகள் எப்படிப்பட்டது, நம்ம யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கர்த்தருடைய கண்கள் பார்க்குது. அன்பு தேவ ஜனமே, வேதத்துல பார்த்தீங்கன்னா அந்த தந்திரக்காரரின் கா தந்திரன் சொல்லப்பட்டிருக்க வார்த்தை பார்த்தீங்கன்னா ஆதியாகம புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்தது. சர்ப்பம் தந்திரமுள்ளதா இருந்தது. இன்னைக்கு இந்த தந்திரமான செயல்களை செய்யும்படி, தந்திரமான யோசனைகளை பண்ணும்படி, இந்த தந்திரமான காரியங்கள் செய்து ஜெயம் எடுக்கும்படி, அநேகரை வீழ்த்தும்படி அநேக யோசனைகள், அநேக காரியங்கள் மனுஷன் போட்டுக்கொண்டு தான் இருக்கான். மனுஷன் செயலாற்றி கொண்டு தான் இருக்கிறான். ஆனா வேத சத்தியத்தின் படி பார்த்தீங்கன்னா தேவன் அந்த திட்டங்களை முறியடிக்கிறார், பொய்யாக்குகிறார், தடுக்கிறார், செயலற்றதாக்குகிறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவன் அழிச்சு ஒருத்தர் மேலே வரலாம்னு நினைக்கிறாங்கங்க. ஆனா கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக அது ஒன்று வாய்க்காம போகும், ஒன்று வாய்க்காம போகும்.
தந்திரமான காரியங்கள் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஞானிகளை அவர்களோட தந்திரத்தில் பிடிக்கிறவர். நான் தான் ஞானி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஞானி ஞானமான காரியங்களை செய்கிறான். தேவன் ஞானிகளே அவருடைய தந்திரத்தில் அவர் பிடிக்கிறாருன்னா அவருக்கு முன்பாக நீங்களும் நானும் எம்மாத்திரங்க. அதனால தான் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது, பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள் வேதம் சொல்லுது. பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நம்ம தரித்து கொள்ளணும். இன்றைக்கும் அவர்கள் தோல்வி, ஒரு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில தோல்வி அடையும்படி, அவர்கள் வெற்றி அடையாதபடிக்கு, அவர்களை வீழ்த்தும்படி, அவர்களுடைய உடைமைகளை கொள்ளையாக்கும்படி, சொத்து சுகத்தை கைப்பற்றும்படி இன்னைக்கு தந்திரமான செயல்கள், தந்திரமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். தேவ ஞானிகள் அவர்களுடைய தந்திரத்துல பிடிக்கிறவர்கள், அவர்களுடைய திட்டங்களை அபத்தமாக்கி போடுகிறவர், செயலடை செயலற்றதாக்குகிறவர், முறியடிக்கிறவர், பொய்யாக்குகிற தேவன் நம்மளோட கூட உண்டுங்க. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் யார் என்பதை நம்ம அறிந்து கொண்டுமானா நமக்கு விரோதமாக செய்யப்படுகிற எல்லா தந்திரமான செயல்கள், சதி நாசத்திட்ட மோச வேலைகளை தேவன் உடைப்பார். ஹல்லேலூயா. தேவன் உடைப்பார். தேவன் செயலற்றதாக்குவார். தேவன் அதை முறியடிப்பார். தேவன் அவற்றை பொய்யாக்குவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் பெரியவங்க சொன்னாங்க, அவன் என்னென்னமோ செஞ்சு பார்த்தான், ஒன்றும் ஒன்றும் வாய்க்கல, ஒன்றும் பலிக்கலைன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அன்பு தேவஜனமே, உங்களுக்கு விரோதமாய் உங்கள் பக்கத்தில் ஆயிரம் பேர், உங்கள் ப உங்கள் வலப்புறத்தில் பதினாறு பேர் விழுந்தால் அது உங்களை அணுகாதுங்க. தேவன் உங்களோட கூட இருக்கிறார். தேவன் உங்களோட கூட இருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் உங்களோட கூட இருக்கிறார். சங்கீதங்களின் புத்தகம் ஐந்தாம் சங்கீத பத்தாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய யோசனைகள் அபத்தமாக்குகிறவர் ஆண்டவர். நம்ம ஆண்டவர் யாரு? பொல்லாதவர்களின் யோசனை, பொல்லாத கிரியைகளை செய்கிறவர்கள் யோசனை, சதித்திட்ட நாச மோச வேலைகளை தேவன் அபத்தமாக்குகிற தேவன், அபத்தமாக வேதம் சொல்லுதுங்க. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு வேலைகளை பார்த்தீங்கன்னா அநேக பிரச்சனைகள், அநேகர் எழும்பி இன்றைக்கு எழும்பி காரியங்களை இந்த நாள் கூட அதிகாலையில் ஒரு அழைப்பு வந்தது. இன்னைக்கு பிள்ளைகள் எழும்பி, தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு பிள்ளைகளுக்கு விரோதம் எழும்பி அநேக பிள்ளைகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தேவன் அவர்களோடு கூட இருக்கிறார். அந்த தந்திரமான எண்ணங்களை, யோசனைகளை, கிரியைகளை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவன் இவை இவைகளை முறியடிக்க செய்வார், வாய்க்காது போக செய்வார், பொய்யாக்குவார், முறியடிப்பார். அது மட்டுமல்ல, வேதம் சொல்லப்பட்டிருக்கு, தடுக்கிறார், செயல்களை முடிக்க விட மாட்டார். தேவனுடைய பிள்ளைகளுக்கு தாங்க வெற்றி, தேவனுடைய குடும்பத்தாருக்கு தாங்க வெற்றி. கர்த்தர் அவர்களோட கூட இருப்பதனால நீங்க பயந்துராதீங்க அன்பு தேவஜனமே. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தை ஆவியாவ ஜீவனமா இருக்கிற வார்த்தைகள், வல்லமுள்ள வார்த்தைகளுங்க. அன்பு தேவஜனமே, உங்களுக்கு முன்பாக எப்படியாப்பட்ட மனிதர்கள் எழும்பட்டும், உங்களுடைய பதவிக்கு விரோதமாய், உங்களுடைய வேலைக்கு விரோதமாய், உங்களை அழிக்கும்படி, உங்கள் உயர்வுக்கு விரோதமாய், உங்கள் வெற்றிக்கு விரோதமாய் அநேக காரியம் எழும்பினாலும் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். சொல்லுங்க, அவர்களுடைய உபாயங்களை உபாயா வேதாந்தம் சொல்லுது, அவருடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்கி போடுகிறார். அவர்களுடைய திட்டங்களை உங்களுக்கு விரோதமாக என்னென்ன செய்யப்படுகிறோ அந்த எல்லா திட்டங்களையும் தேவன் முறியடிப்பார், பொய்யாக்குவார், செயலற்றதாக்குவார். ஹல்லேலூயா. அதை வாய்க்காம போக பண்ணுவார், அதை தடுத்து நிறுத்துவார், முடிக்க விட மாட்டார்னு வேதம் சொல்லுதுங்க. உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குகிற தேவன் ஒருவர் உண்டு. அதனால நீங்க கலங்க தேவையில்லை, திகத்த தேவையில்லை, தொடர்ந்து பயணம் செய்யுங்க. துணையாளர் உங்களுக்கு முன் செல்லுகிறவராக இருக்கிறார். உங்களுக்காய் செபிக்கிற கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை என் தேவன் பலப்படுத்துகிற வார்த்தைகளை கொடுத்திருக்கிறீரப்பா, திடப்படுத்துகிற வார்த்தைகளை கொடுத்திருக்கிறீரப்பா. ஓ உம்மை துதிக்கிறோம். உம்முடைய ஆறுதல் கொடுத்த உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. என்ன முடிவு எடுக்கிறது, என்ன காரியங்களை செய்கிறது, வேலையை விடுகிறதா வேண்டாமா, தொடர்ந்து செய்கிறதா என்று ஒரு குழப்பத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு தந்திரக்காரரின் திட்டங்களை அபத்தமாக்கி போட்ட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஐயா. செயலற்றதாக்கின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், முறியடித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பொய்யாய் மாற்றின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்பா, வாய்க்காம போக பண்ணின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று இல்லத்தின் ஆழத்திலிருந்து உடைய பிள்ளைகள் ஏறெடுக்கிற அந்த விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, தொடர்ந்து பயணம் செய்யுங்க. துணையாளர் உங்களுக்கு முன் செல்வாராக. எதை கண்டு பயந்துராதீங்க. யோனாலும் பெரியவர், சாலமோனில் பெரியவர், உங்களுக்குள் எனக்குள் இருக்கிறவர் பெரியவராக இருக்கிறார். உங்களை கொண்டு என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவரே வல்லவராக இருக்கார். கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக. God bless you. Have a blessed day.